Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். உடம்பு சுத்தமா இருந்தாதான் முகம் ரொம்ப பளபளப்பா இருக்கும். அதே மாதிரி மனசுமே லைட்டா இருக்கும். நம்ம வாக்கிங், எக்ஸசைஸ், அதே மாதிரி டயட் இது எல்லாமே ஃபாலோ பண்றோம். இதனால வெயிட் ரெடியூஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல டாக்ஸின்ஸ் வந்து அதிகமா ஓவர்லோட் ஆகறதுனால நமக்கு வெயிட் லாஸ் அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. இன்னைக்கு பதிவுல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி நம்ம உடம்ப எப்படி லைட் அண்ட் வெயிட்டா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹெல்த்தியான விஷயங்கள் டெய்லியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 9940040764 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹெல்த்தியான விஷயங்கள் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கு. What is body detox? நம்ம உடம்புக்குள்ள சேரக்கூடிய கெமிக்கல், ஃபேட், வேஸ்ட் இது எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடிய ஒரு இயற்கையான ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த இயற்கையான ப்ராசஸை எது செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவர், கிட்னி அண்ட் கட், இந்த மூணும் தான் நம்ம உடம்புல சேரக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யுது. நம்ம உடம்புல டாக்ஸின்ஸ் ஏன் அதிகமா சேருது அப்படின்னு பார்த்தோம்னா junk food, preservatives food, stress, sleep ரொம்ப கம்மியா இருக்கிறது, டிப்ரெஷன், ரொம்ப நேரம் வந்து மொபைல், டிவி, லேப்டாப் இந்த மாதிரி அதிக நேரம் யூஸ் பண்றது, ஸோ தேவையில்லாத விஷயங்கள், ஓவர் திங்கிங் அதிகமா பண்றது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்டினியூஸா பண்ணும்போது நமக்கு மெட்டபாலிசம் வந்து நம்ம உடம்புல வந்து ஸ்லோ ஆயிடுங்க. ஸோ பாடி வந்து அதோட ஃபேட்டை வந்து பேர்ன் பண்ண முடியாம நம்ம உடம்புல டாக்ஸின்ஸா அப்படியே தங்கிடுங்க. நம்ம உடம்புல டாக்ஸின்ஸ் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயிறு உப்பசமா இருக்கிறது, மலச்சிக்கல், வெயிட் கெயின் ஆகுறது, உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம உடம்ப பாதிக்குங்க. அது மட்டும் இல்லாம ஃபேஸ் ரொம்ப பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லா இருக்கும். நம்ம வந்து ஃபைபர் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த உணவுகள் நம்ம இன்டேக்கா எடுத்துக்கும் போது இந்த மெட்டபாலிசம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேட் பர்னை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். நம்ம உடம்புக்கு ஏன் fibre plant and green tea தேவை அப்படின்னு பார்க்கலாம். ஃபைபர் சார்ந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கிறது மூலியமா டைஜஷன் நல்லா சீரா இருக்கும். அதே மாதிரி டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் ஃபிளஷ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கிரீன் டீ ஏன் நம்ம உடம்புக்கு தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கிறனால ஃபேட்டை வந்துட்டு பர்ன் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுங்க. சோ இது ரெண்டும் சேர்ந்து நம்ம எடுத்துக்கும் போது உடம்பு ரொம்ப சுத்தமா இருக்கும். அதே மாதிரி நம்ம ரொம்ப ஸ்லிம்னஸாவும் இருக்கலாம். நம்மளோட முன்னோர்கள் அவங்க எந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணாங்க, அவங்க உடம்புல வந்து தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள், தேவையில்லாத டாக்ஸின்ஸ் இதெல்லாம் தேங்காம இருக்கிறதுக்கு அவங்க வாரத்துக்கு ஒரு நாள் பாத்தீங்க அப்படின்னா எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி, ஜூஸ் வகைகள் இருக்கு இல்லையா, அது மட்டும் குடிச்சிட்டு வந்தாங்க. எளிமையா கிடைக்கக்கூடிய ஆம்லாவா இருக்கட்டும், மோர் இன்டேக்கா நிறைய குடிச்சிட்டு வந்தாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் எந்த ஒரு திடமான உணவுகளும் எடுத்துக்காம லைட் வெயிட்டா சாப்பிட்டு வந்தாங்க. எலுமிச்சை தண்ணீர், வெள்ளை கஞ்சி, அதே மாதிரி துளசி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க டாக்ஸின்ஸை வெளியேற்றக்கூடிய ஒரு டீடாக்ஸ் முறையா பின்பற்றிட்டு வந்தாங்க. சோ அதனாலதான் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லாம ரொம்ப ஆரோக்கியமாகவும் வாழ்ந்தாங்க. நம்ம உடம்புல தேங்கி இருக்க தேவையில்லாத இந்த டாக்ஸின்ஸை தேவையில்லாத இந்த ஃபேட்டை வந்து வெளியேற்றுறதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி ஒன்று சொல்றேங்க. அரை எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் தேனு, கொஞ்சமா இஞ்சி, இதை மூணையும் வந்து ஒரு கிளாஸ் வெந்நீர்ல கலந்துக்கணும். இதை வந்து டெய்லியுமே காலையில நீங்க இன்டேக்கா எடுத்துட்டு வரும்போது நமக்கு கண்டிப்பா வந்து ஃபேட் வந்து ரெடியூஸ் ஆகுங்க. சோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுக்கு, ஃபேட்டை வந்து பேர்ன் பண்றதுக்கு ஒரு சூப்பரான யோகா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம். இந்த சூரிய நமஸ்காரத்தை நீங்க டெய்லியுமே காலையில பண்ணும்போது நம்ம உடம்பு வந்து ரொம்ப பிளெக்சிபிளா இருக்கும். அட் the same time நம்ம ரொம்ப காமாவும் ரொம்ப சில்லாவும் அதே மாதிரி எந்த ஒரு டென்ஷன் ப்ரெஷர் இதெல்லாம் இல்லாம ரொம்பவே நம்ம லைஃப் வந்து ஹாப்பியா லீட் பண்ணலாங்க. சோ இந்த சூரிய நமஸ்காரம் வந்து 12 போர்ஷன்ஸ் இருக்கு. இதுல நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மேல ஐ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்க பார்க்கலாம். சோ இந்த சூரிய நமஸ்காரத்தை கண்டினியூஸா பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறும். அதே மாதிரி ஃபேட் வந்து நல்லாவே பர்ன் ஆகும். நம்ம ரொம்ப பிளெக்சிபிளாவும் அண்ட் ரொம்ப ஸ்லிமாவுமே இருக்கலாம். நம்ம உடம்புல வந்து டாக்ஸின்ஸ் வெளியேறதுக்கும் ஃபேட் பர்ன் ஆகிறதுக்கும் ஒரு சூப்பரான அக்குபஞ்சர் பாயிண்ட் ஒன்று சொல்றேங்க. ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கைகள் இருக்கு இல்லையா, கைகள்ல இந்த கட்டை விரல் அண்ட் இந்த ஆள்காட்டி விரல் இப்படி வைக்கும்போது இந்த ஒரு மேடு மாதிரி வருது பாத்தீங்களா. ஸோ இதுதான் பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு கட்டை விரலை வந்து இது பண்ணிடணும். ஸோ இதுதான் பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய பெருவிரலை வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுக்கணும். நல்லா இப்படி அழுத்தம் கொடுக்கறது மூலியமா ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேறும். அதே மாதிரி நம்ம உடம்புக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். இது வந்து லிவர் ப்ரொடக்ஷனுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட்டை டெய்லியுமே ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு நல்லா ஒரு அழுத்தம் கொடுக்கணும். நான் இவ்வளவு நேரம் உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றத்துக்கும் ஃபேட் பர்ன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்குமான சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுமே ரொம்ப ஹெல்த்தியாவும் ரொம்ப ஆரோக்கியமாவும் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.